உங்க வீட்ல யாராவது இருந்தா ஆட வைங்க, அசிங்கப்படுத்திய ரசிகருக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க நடிகை குஷ்பூ. கமலஹாசனும் ரஜினிகாந்தும் ஒரே படத்துல சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்ற செய்தி வெளியானதுல இருந்து இந்த படத்தை யாரு டைரக்ட் பண்ண போறா அப்படின்ற கேள்விதான் நிறைய பேருக்குள்ள வந்துச்சு. ஒரு பக்கம் நெல்சன்னு சொல்ல, இன்னொரு பக்கம் லோக்கின்னு சொல்ல ஒரே கலவரமா சோஷியல் மீடியால போயிட்டு இருந்துச்சு. ஆனா நம்ம எல்லாருக்கும் ட்விஸ்ட் தர மாதிரி வேற யாரும் இல்ல நாதாண்டா அப்படின்னு சுந்தர்சி வந்து நின்னாரு. சுந்தர்சியால எப்படி இந்த படத்தை டைரக்ட் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்துல இருந்து விலக போறதா டைரக்டர் சுந்தர்சி கண்ணியமான முறையில ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. ஆனா அவர் அறிக்கையை வெளியிடுறதுக்கு முன்னாடியே சார் இவங்களை வச்சு அரண்மனை ஃபையா எடுக்க போறீங்க அப்படின்னு எக்கச்சக்க மீம்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில ஒரு மீம் என்ன இருந்துச்சு அப்படின்னா, குஷ்பூ ஐட்டம் டான்ஸ் ஆடுறதுக்கு ரஜினி கேட்டிருப்பாரு, அதனாலதான் சுந்தர்சி இந்த படத்துல இருந்து விலகிட்டார் அப்படின்னு ரொம்ப அசிங்கமான முறையில ஒருத்தன் மீம்ஸ் போட்டிருக்கான். இது நடிகை குஷ்புவோட பார்வைக்கே வந்திருக்கு. இல்ல இல்ல உங்க வீட்டுல இருந்து யாரையாவது ஆட வைக்கலாம் நினைச்சோம் அப்படின்னு அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க குஷ்பூ. இப்போ ரஜினி மற்றும் கமலை வச்சு டைரக்ட் பண்ணக்கூடிய தரமான டைரக்டர் நம்ம தமிழ் சினிமாவுல யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?